மகாநதி அடுத்த ப்ரோமோயில் வந்து எப்படியோ ஒரு வழியாக வெண்ணிலா வச்சு பேசி காவேரி விஜயை வந்து வெளியே கொண்டு வந்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வீட்டில் எல்லாருமே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்காங்க. ஏன்னா வெண்ணிலா கிட்ட அவங்க சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால தான் ரொம்பவே பயப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வந்து வெண்ணிலா காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. நீங்கள் வந்து சத்தியம் பண்ணி கொடுத்த மாதிரி விஜயை எனக்கு விட்டு கொடுத்துட்டு நீங்கள் இங்கேருந்து போயிடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே காவேரி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்காங்க. ஏன்னா சத்தியம் வேற பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. உடனே காவேரி சொல்கிறாங்க, ஆமாம் இனிமேல் எனக்கும் அவருக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இனிமேல் விஜய் காவேரி கிடையாது, நான் இங்கேருந்தே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. காவேரி அங்கேருந்து கிளம்புறதுக்கு ரெடியான உடனே வந்து கா விஜய் அங்கே வராங்க. வந்து கையை பிடிச்சிட்டு எங்கே போகிற எங்கே வா அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க சாதாரணமாக. ஆனால் காவேரி ரொம்பவே சீரியஸாக இல்லை நான் வரல, நீங்கள் இங்கே இருங்க, நான் போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து போயிடுறாங்க. இதை பார்த்து விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காவேரி கையை தட்டி விட்டுறாங்க. விட்டோடனே வந்து விஜய்க்கு புரிஞ்சு போச்சு, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதனால தான் இப்படி பண்ணுறா, இல்லைன்னா காவேரி இப்படி பண்ணவே மாட்டா அப்படின்னு. என்ன நடந்திருக்கும் அப்படின்னு விஜய் யோசிக்கிறாங்க. இங்கே வெண்ணிலா கூட யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம பண்ணது சரியா தப்பா அப்படிங்கிற மாதிரி. இதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. Thanks for வாட்சிங்.